ஸ்ரீ கணேசாய நமஹா. ஸ்ரீ குருப்யோ நமஹா. திருச்சிற்றம்பலம். சென்னை கோடம்பாக்கம் நுங்கம்பாக்கம் இடையில் உள்ள பகுதி மகாலிங்கபுரம். இந்த பகுதிக்கு மகாலிங்கபுரம் என்ற பெயர் வர காரணம் இங்கு அமைந்துள்ள ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில். நார்த் உஸ்மான் ரோட்டில் இருந்து லயோலா கல்லூரி செல்லும் வழியில் இக்கோயில் அமைந்துள்ளது. இந்த பதிவில் ஸ்ரீ பிரஹத் சுந்தர குஜாம்பாள் சமேத ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி சிந்திப்போம். இக்கோயில் இருபதாம் நூற்றாண்டை சார்ந்ததாகும். மூன்று நிலை கொண்ட சிறிய அழகிய ராஜகோபுரம் கிழக்கை நோக்கி அமையப்பெற்றுள்ளது. கிழக்கை நோக்கி ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் அருள் பாலிக்கிறார். அவர் எதிரில் நந்திகேஸ்வரர் வீற்றுள்ளார். ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரருக்கு வலப்புறம் ஸ்ரீ நவநிதி செல்வ விநாயகர் மற்றும் இடப்புறம் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி தனி சன்னதிகளில் கிழக்கை நோக்கி அருள் பாலிக்கின்றனர். பிரகாரத்தை சுற்றி வர கோஷ்ட தெய்வதைகளாக ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ பிரம்மதேவன், ஸ்ரீ துர்கை மற்றும் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் காட்சியளிக்கின்றனர். தனி சன்னதியில் கிழக்கை நோக்கி நின்ற கோலத்தில் மிக அழகாக ஸ்ரீ பிரகத் சுந்தர குஜாம்பாள் அருள் பாலிக்கின்றார். ஸ்ரீராமர் சீதா மற்றும் லக்ஷ்மண சகிதமாக நின்ற கோலத்தில் கிழக்கை நோக்கி தனி சன்னதியில் அருள் பாலிக்கின்றார். அதன் எதிரில் தனி சன்னதியில் கூப்பிய கரத்துடன் ஸ்ரீ ஆஞ்சநேயர் காட்சியளிக்கின்றார். மேலும் கோயிலில் ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ காலபைரவர், நவக்கிரகங்கள், நால்வர் மற்றும் சோமாஸ்கந்தர் காட்சியளிக்கின்றனர். இங்கு மேலும் சிறப்பாக ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவரின் விக்கிரகம் காணப்படுகிறது. மேலும் அரச மரத்தடியில் நாகர் மற்றும் ஸ்ரீ விநாயகர் காணப்படுகின்றனர். இக்கோயிலில் பிரதோஷம், சிவராத்திரி, அன்னாபிஷேகம் போன்ற தினங்களில் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பங்குனி உத்திரத்தன்று திருமண வைபவம் மிக விமர்சையாக நடைபெறுகிறது. நவராத்திரிகளில் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அலங்காரங்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் புத்தாண்டு, ஆருத்ரா, ராமநவமி, அனுமத் ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி போன்ற விசேஷ தினங்களிலும் இக்கோயிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் இக்கோயிலில் அருள் பாலிக்கும் அம்மனையும் சிவபெருமானையும் தொடர்ச்சியாக வழிபட்டு வர திருமணம் விரைவில் கைகூடும்.
பரபரப்பான பகுதியாக இருந்தும் இக்கோயிலில் மன அமைதியும் தெய்வீக சிந்தனையும் மேலோங்குகிறது. எனவே இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ ப்ரஹத் சுந்தர குஜாம்பாள் சமேத ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரரை வழிபட்டு எல்லா வளமும் நலமும் பெற எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.